தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் எங்க ஆட்டத்தை, எங்க தளபதியோட ஆட்டத்தை பார்க்க தான் போறீங்க. தெளிவா சொல்லிக்கிறேன். டிவிகேவா டிஎம்கேவான்ற கான்செப்ட்ல நாங்க போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு திறமை இருந்தா நேருக்கு நேர் போதுங்க. அதை விட்டு எங்க கழக தோழர்களை நைட்டு போட்டு விடாம பண்றது, அவங்கள மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொல்லாதீங்க. தயவு செய்து பண்ணாதீங்க. இது ஒரு வேண்டுகோளா தான் சொல்றேன். ஏன்னா எங்க தலைவர் வந்து யாரையும் எதையும் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால மாவட்ட செயலாளர் இருக்கும் போது நாங்க ரொம்ப அமைதியை கடைபிடிக்க ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அதனால தயவு செஞ்சு சொல்றோம், காவல்துறையினர் மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், தயவு செஞ்சு வேலை செய்யறவங்கள வேலை செய்ய விடுங்க. மக்கள் பிரச்சனை, பொதுமக்களுடைய பிரச்சனை நாங்கள் எடுத்து போறதுக்கு யார்கிட்ட எடுத்து போக முடியும்? அதிகாரிகிட்ட தான் எடுத்துட்டு போவோம். அதிகாரிகள் அதை செயல்படுத்த ரெடியா இருக்காங்க. ஆனா அரசியல்வாதிகளான திராவிட முன்னேற்ற கழக அரசியல் மாவட்ட உறுப்பினர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் முடக்குறீங்க. தைரியம் இருந்தா நாங்க பண்றது தப்புன்னு நீங்க எடுத்து சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஏன் முடுக்குறீங்க? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறா? ஒரு அரசியல் செய்யணும்னா நேருக்கு நேர் செய்யணும். இதை செய்யாதீங்க, அதை செய்ய சொல்லுங்க. தண்ணீர் பந்தல திறக்க கூடாது சொல்றீங்கன்னா அப்ப நீங்க திறங்க. உங்களுக்கு திறக்க தைரியம் இல்ல, தேவை இல்ல, அதனால நாங்க திறக்கிறோம். எத்தனை இடத்துல நீங்க தண்ணீர் பந்தல் திறந்துருக்கீங்க? குட்பிரகாஷ் என்ன கோடீஸ்வரனா? இல்ல தேவையான கோடீஸ்வரனா? 20 இடத்துல தண்ணீர் பந்தல் இதே ஆயிரம் பகுதியில் செஞ்சிருக்காங்க. நீங்க எத்தனை இடத்துல திறந்தீங்க? வட்ட செயலர், மாவட்ட செயலர் சொல்லுங்க, இத்தனை இடத்துல தண்ணீர் பந்தல் திறந்துட்டு, தண்ணீர் பந்தல் திறந்துட்டு இப்படி திரும்ப மாநகராட்சி அதிகாரிகள் வச்சு அப்புறப்படுத்துறீங்க. சரி ரைட்டு, அது உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. இன்னும் அதிகாரம் எவ்வளவு நாள் இருக்கு உங்க கையில? குறைஞ்சபட்சம் இன்னும் 25 நாள். தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் எங்க ஆட்டத்தை, எங்க தளபதியோட ஆட்டத்தை பார்க்க தான் போறீங்க. தெளிவா சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.